இவன் பேரு டைட்டஸ். இவன் எங்க கூட பதினோரு வருஷம் இருக்கான். இவன் பண்ற சேட்டை ஒன்று ஒன்று அவ்வளோ இதாக அழகா இருக்கும். பாத்ரூம் போறதுக்காக என்னென்ன சேட்டெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு மட்டும் பாருங்களேன். க்யூட்டாக பண்ணுவான்.
கூப்பிடு டைட்டஸ். அண்ணாவை கூப்பிடுடா, அங்க இல்லடா. ஆ கூப்பிடு கூப்பிடு. ஏறு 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 ஏறு.
இவன் பாத்ரூம் போறதுக்கு கூப்பிடணுன்றான். அதை மியூட் பண்ணு.
ஏய் ஏய், நாலு பால் பொறுக்க முடியாது அவனால. அவளை கூப்பிடு, அவளை கூப்பிடு, அவளை கூப்பிடு போ.
முடியாதுடா முடியாதுடா. கொலை டைட்டஸ், நீ கொலை கொலை. அவளை கூப்பிடாதீங்க சாவத்துக்கு.
ஆ அன்மியூட் பண்ணு. தா வா தா வா, அவதான் புடி புடி. ஒரு நாலு பாலுக்கு அவளை வச்சுக்கோ.
வெளியில இப்ப அவனை கூட்டிட்டு போகணும்.
அண்ணாவை கூப்பிடு டைட்டஸ்.
கூப்பிடு கூப்பிடு அவளை. அவளும் என்ன கை காட்டனே அவளை போய் நோண்டுறா போற.
இங்க இங்க வா, அண்ணா அண்ணாவை கூப்பிடு வா. இங்க வா இங்க வா வா. ஏறு ஏறு அப்படிதான். கூப்பிடுறேன் கூப்பிடுறேன் கூப்பிடுறேன். ஏய்
இன்னும் மூணு பால்.
வாடா, கக்கா வருதுடா, எனக்கு அடக்க முடியலடா.
கூப்பிடுறேன் கூப்பிடுறேன்.
டேய் என்னம்மா என்னம்மா, கூப்பிட அவனை, கூப்பிட வேணா, கூப்பிட
கொலை டைட்டஸ்.
அவனை வெறுப்பேத்தாதீங்க.
அவனை.
டைட்டா சொன்ன ஏமாத்துறாங்க. வெயிட் பண்ணு. இன்னும் ரெண்டு பால் தான் பாரு.
இங்க வா, டைட் அண்ணா கூப்பிடுவா.
இங்க வா டைட்டஸ் டைட்டஸ் வா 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 கூப்பிடு கூப்பிடு கூப்பிடு. வலிக்கு விழுது அப்பா. எப்படி வலிக்கு விழுது பாருங்க.
டைட்டா செல்ல போலாமா? அவ்வளவுதான். இதை சொல்லிட்டேன், நான் உட்கார விட மாட்டான். வெளில போலாமா டைட்டஸ்? வெளில போலாமா? வெளில போலாமா? போலாமா? அம்மா ஐயா அப்பா அப்பா கூப்பிடான். ஏ சரிடா சரிடா சரிடா, வரண்டா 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 வரண்டா.
அப்பா காலு காலை கீறிட்டான்.
என்ன வெளில போகணுமா?
எப்படி அமைதியா உட்காரு உட்காரு.
சரி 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 வா போலாம்.
ஐயோ அப்பா அம்மா.
போடு போடு போடு. ஸ்மாக் போடு, ஸ்மாக் போடு அவளுக்கு, ஸ்மாக் ஆஃப் போடு அவளுக்கு. என்ன என்ன வரண்டா போடா. சரி வந்துட்டேன்ல.
டைட்டஸ்
அம்மா அவன் அவன் உத கொடுத்துருக்கேன். ம்
கூப்பிடுற கூப்பிடுற அண்ணா டைட்டஸ் கூப்பிடுற. கொல்லடா கொல்லடா.
தானே ஓட்டம்.
நிக்கிறானா பார்த்தா?
கூப்பிடு கூப்பிடு அண்ணா கூப்பிடு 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 கூப்பிடு. எத்தனை சுத்து பாருங்க. Tiger sit.
உட்கார் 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 உட்கார். Sit down, Titus. Sit down, Titus. Sit down, sit down, sit down. Sit down.
எங்க போற டைட்டோ? எங்கம்மா போற?
இதுக்கப்புறம் உங்களை மதிக்கவே மாட்டான்.
அப்பாடா, இப்பதான் நிம்மதியா இருக்கு. எவ்வளோ கெஞ்ச வேண்டியது இருக்குது. ஹம்.